தமிழகம் ஞான பூமி. இப்பேற்பட்ட மண்ணில் பிறந்திருக்க நீ, ஆனால் சொல்ல ஆள் இல்லையாப்பா. நாங்கள் சொல்லாட்டி யார் தான் சொல்கிறது? அவரே சொல், முருகப்பெருமான் சொல்கிறார், அடே மனிதா, என் பிள்ளைகளே, நான் சொல்லாட்டி யாரப்பா சொல்ல முடியும்? இப்போ நான் அதே தான் சொல்கிறேன். ஐயோ மக்களே, புரியாமல் தடுமாறீங்களப்பா. முருகனை யாரோ ஒரு மகானை வணங்கி கேட்டப்பா, இது மாதிரி சொல்லிக் கொடுக்கணும், சொல்லிக் கொடுக்கணும். ஆக இப்போ என்ன இப்போ இன்றைக்கு சுருக்கமாக சொல்கிறேன், என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன். இப்போ 78 வயசாச்சு எனக்கு. என் அனுபவத்தை சொன்னேன். நான் இதுதான் கேட்பேன், எப்போதும் உன் திருவடியை மறவாதிருக்க அருள் செய்யணும். முருகா ஞானப்பண்டிதா, உன் திருவடியை பூச்சிக்கிட்டப்பா, உன் அருளைய ஆசையும் பூர்ணமாக வரணும். அதுக்கு உன் ஆசி வேணும். உன் அருளை உன்னுடைய திருவடியை பூசித்து அடியேன் ஜென்மத்தை கடையிட வேண்டும். உன் திருவடியை பூசித்து அடியேன் ஜென்மத்தை கடத்திட்டு வேண்டும். உன் திருவடியை பூசித்து அதுக்கு வாய்ப்பு நான் கேட்போம், உன் திருவடியை பூசிக்க வாய்ப்பு கொடுத்தால் போதப்பா, வேறு யாரும் எனக்கு ஒன்றும் வேண்டாம்ப்பா. தினமும் திருவடி பூசித்தால் என் பாவம் தீரும். இந்த ஜென்மத்தில் பல ஜென்மங்கள் செய்த பாவம் நான் தீருப்பா. நான் பாவிதான் தாயே, என்னை என் மீது கருணை கொண்டு ஒரு பார்வை போகிறப்பா என்று சொன்னால் அவன் கடவுள் தன்மையடைவான். ஆக இந்த சங்கம் இந்த வளர்ச்சிக்கு காரணம் தொண்டர்கள் தான். அவர் திருவடியை வணங்குகிறேன். இந்த சங்கத்துக்கு யார் யார் பொருளுதவி செய்ததால் சரி, அவர் திருவடியை வணங்குகிறேன். ஆக இந்த விழாவுக்கு யார் யார் வந்திருந்தாலும் சரி, அவர் நீண்ட வளம் என்று வாழ்த்தி ஒவ்வொரு மாதமும் நடக்கும் விழா நடக்க தான் போகுது. வருகின்ற ஆடி வருகின்ற பௌர்ணமிக்கும் விழா நடக்க தான் செய்யும். ஆக ஒவ்வொரு பௌர்ணமிக்கு வர வேண்டும். ஏன் இந்த சொல்ல நீ கவனிக்கணும். என் வாயிலிருந்து ஒரு வார்த்தை வந்தால் அது முருகப்பெருமான் பேசுவார் நினைக்க வேண்டும். என்னுடைய வாயிலிருந்து ஒரு வார்த்தை வந்தால் அகத்தீசன் பேசுவார் நினைக்க வேண்டுமே தவிர சராசரி மனுஷன் நினைச்சிடாதீங்க. என்ன ஆசான் உள்ளே இருந்து பேசுகிறான்.